இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா சூரா அல் மாஇதா. சூரத்துன் நிசாவிற்கு அடுத்து வரக்கூடிய சூராவினுடைய பெயர் சூரத்துல் மாஇதா. சூரா அல் மாஇதா என்று சொன்னால் உணவுத்தட்டு என்று சொல்லப்படும். உணவுத்தட்டு என்று சொன்னால் உலகத்திலே நாம் சாப்பிடக்கூடிய தட்டை போன்று சாதாரண சாப்பாடு தட்டு அல்ல. உலகத்திலே நம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய தட்டுகளை போன்று உணவை வைத்து சாப்பிடக்கூடிய அந்த தட்டை போல அல்ல இந்த உணவுத்தட்டு. இந்த உணவுத்தட்டை நாம் ஒரு ஆச்சரியத்திற்குரியதாக, அற்புதம் நிறைந்ததாக, இது அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்த உணவுத்தட்டாக பார்க்க வேண்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. இது ஒரு நபியினுடைய துவாவின் பொருட்டால் அந்த நபி அல்லாஹ்விடத்திலே கேட்டதின் பேரிலே அல்லாஹு தாலா வானத்திலே இருந்து இறக்கி வைத்த தட்டுக்கு பெயர்தான் அல் மாஇதா என்று சொல்லப்படும். இந்த தட்டு உலகத்திலே உற்பத்தி செய்யப்பட்ட தட்டு அல்ல, உலகத்திலே மனிதர்களால் தயார் செய்யப்பட்ட உணவும் அல்ல, அதிலே வைக்கப்பட்ட அந்த உணவு வைக்கப்பட்ட தட்டும் அல்ல. அல்லாஹுவே தயார் செய்த உணவு. அந்த உணவை அல்லாஹு தாலா ஒரு தட்டிலே வைத்து அதை வானத்திலே இருந்து மனிதர்களுக்கு நேரடியாக இறக்கி கொடுக்கின்றானே, அப்படிப்பட்ட ஒரு தட்டுக்கு பெயர்தான் உணவு தட்டு அல் மாஇதா என்று சொல்லப்படும். ஈசா நபியினுடைய சீடர்கள் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம், ஆலு இம்ரான், இம்ரானுடைய பேரனார் ஈசா நபி என்று நாம் படித்தோமே, அந்த ஈசா நபியினுடைய துவாவின் பொருட்டால் அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கப்பட்ட உணவு தட்டுக்கு பெயர்தான் அல் மாஇதா என்று சொல்லப்படும். ஈசா நபியை நாங்கள் நபி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஈசா நபியினுடைய சீடர்கள் எல்லாம் அந்த நபியிடத்திலே போய் கேட்கிறார்கள், உங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. எப்படி மூசா நபிக்கு அல்லாஹு தஆலா மன்னு சல்வா அப்படிங்கிற உணவை கொடுத்தான். மன்னு சல்வாவும் வானத்திலே இருந்து இறக்கி வைக்கப்பட்ட உணவுதான், அது பூமியிலே தயார் செய்யப்பட்ட உணவு அல்ல. பூமியிலே பண்டாரிகளை வைத்து சமையல் கலைஞர்களை வைத்து ஆக்கப்பட்ட உணவுக்கு பெயர் அல்ல மன்னு சல்வா. அது வானத்திலே மலக்குமார்களால் தயார் செய்யப்பட்டு மனிதர்களுக்காக இறக்கி வைக்கப்பட்ட மூசா நபியினுடைய காலத்திலே இறக்கி வைக்கப்பட்ட உணவுக்கு பெயர் மன்னு சல்வா என்று சொல்வார்கள். அது மாதிரி எங்களுக்கும் நீங்க துவா செய்யக்கூடாதா? ஈசா நபிட்ட வந்து கேட்கிறாங்க. அப்படி மூசா நபிக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தான்ல. குர்ஆன்ல நிறைய இடத்துல ஈசா மூசா அப்படி சேர்த்து சேர்த்தே தான் வரும். எனக்கு தெரிஞ்சு மதுரையில் ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய கரஸ்பாரண்ட், அவங்களுக்கு ஒரு ரெண்டு புள்ள பிறந்துச்சு. அந்த ரெண்டு புள்ளைக்கு அவர் ஈசா மூசான்னு பேர் வச்சிருக்காரு. அழைக்கும் போது ரெண்டு பேரையும் சேர்த்து அழைப்பார், யா ஈசா யா மூசா வாங்கன்னு சொல்லி அழைக்கக்கூடிய பார்க்கிற. அப்படி ஈசாவையும் மூசாவையும் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இணைத்தே சொல்கின்றான். அப்படிப்பட்ட மூசா நபிக்கு மட்டும் அல்லாஹு தஆலா வானத்திலே இருந்து சாப்பாடு கொடுத்தானே, நீங்க துவா செய்யக்கூடாதா? நீங்க துவா செஞ்சா அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து தரதான் மாட்டானா? உங்களுக்கு அந்த பவர்லாம் கிடையாதா அப்படின்னு யார்கிட்ட பேசுறாங்க? ஈசா நபியுடைய சமூகத்தார்கள் ஈசா நபிட்ட வந்து கேட்கிறாங்க. ஈசா நபி எதையுமே விரும்பாதவர்கள். அவங்க வந்து அவ்வளோ பெரிய எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்கள பத்தி சொல்லப்படுது, திருமணம் முடிக்காமல் இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு நபி என்று சொன்னால் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் தான். ஜுஹுத் என்று சொல்வார்கள், துறவரம். இளம் வயதிலேயே ஒரு துறவியாக வாழ்ந்த ஒரு மாமனிதர் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம். தன்கிட்ட வந்து ஒரே ஒரு தலையணையும் ஒரு கப்பு டம்ளரையும் மட்டும்தான் அவங்க வச்சிருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில தனக்கு சொத்துன்னு ஈசா நபி வச்சிருந்தது ஒரே ஒரு தலையணை, இன்னொன்னு வந்து தண்ணீர் அல்லது வேற ஏதேனும் தேநீர் குடிப்பதற்காக ஒரே ஒரு கப்பு வச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு தான் அவங்களுடைய சொத்தாக இருந்துச்சு. அவங்க உலகத்துல வாழும் போதெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, சொந்த இடம் கிடையாது, சொந்த ஊர் கிடையாது. அப்படியே எங்கெல்லாம் கடந்து செல்கிறார்களோ அப்படி அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் எந்த ஊருக்குனாலும் போவாங்க. ஒரு ஊர்ல தங்குவாங்க, கொஞ்ச நாள் மக்களிடத்திலே பேசுவார்கள், பிரச்சாரம் செய்வார்கள். அப்படியே அந்த ஊர்ல முடிஞ்சிருச்சா அப்படியே அடுத்த ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க. தனக்கென்று சொந்த ஊரை வைத்துக் கொள்ளாதவர்கள் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம். அப்படி போய்கிட்டே இருக்கிறாங்களா? போய்கிட்டே இருக்கும்போது ஒரு மனிதரை பார்க்கிறாங்க. அவங்க வீட்டு தென்னையில அவர் வந்து தூங்கிக்கிட்டு கொண்டிருக்கிறார். வீட்டு வாசல் திண்ணையில அவர் தூங்கி கொண்டிருக்கிறார், திண்ணையில. அதை பார்த்த உடனே அவர் எப்படி தூங்குகிறார் என்று சொன்னால், தலைக்கு தன்னுடைய இருக்க கைகளை வைத்துக் கொண்டு, சில பேர் தலையாணை இல்லாட்ட எப்படி தூங்குவாங்க, தலைக்கு கையை அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே தூங்குவாங்களா இல்லையா, அதை பார்க்கிறார். இப்போ ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அதை பார்த்த உடனே, நம்ம தூங்குவதற்கு தலையாணி தேவை, தலவாணி தேவைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அது இல்லாம கூட தூங்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வைத்திருந்த சொத்தாக கருதிய அந்த தலவாணியை அப்படியே அந்த மனிதருடைய தலைக்கு அடியிலே வைத்துவிட்டு கடந்து செல்கிறார்கள். எவ்வளவு பெரிய துறவரத்திலே எவ்வளவு பெரிய ஒரு துறவியாக ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி கடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆற்றை கடக்கிறார்கள். ஒரு ஆற்றங்கரையிலே பார்க்கிறார்கள். அங்கே ஒரு மனிதன் தண்ணி குடிக்கிறான். தண்ணி குடிக்கிறதுக்கு நமக்கெல்லாம் என்ன தேவை? கப்பு தேவை. எல்லா ஊர்லயும் பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல அல்லது பஸ் ஸ்டாண்ட்ல அது பெரிய சங்கிலியா போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. என்ன திருடனை கட்டி வச்ச மாதிரி அந்த டம்ளர்லாம் பாத்தீங்கன்னா தூக்கிட்டு போற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதை கூட விட்டு வைக்க மாட்டாங்க நம்ம ஆட்கள். தண்ணி குடிச்சிட்டு ஏன்னா மறந்து எடுத்துட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்படியே அப்படியே தூக்கிட்டு போவாங்க. டேய் டம்ளரை வச்சுட்டு போப்பான்னு சொன்னா, இல்ல இல்ல மறந்து அப்படியே மறதியா தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா தண்ணி டம்ளருக்கு அவ்வளவு பெரிய சங்கிலியை போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப ஈசா நபி அந்த மனிதன் ஆற்றங்கரையில பாக்குறாங்க. அவர் தண்ணீரை ஆற்றிலே இருந்து தன் இரு கைகளால் அள்ளி இரு கைகளால் அள்ளி அதை அப்படியே தண்ணி பருகி கொண்டே இருக்கிறார், குடித்து கொண்டே இருக்கிறார். ஈசா நபி பாக்குறாங்க, இப்ப தண்ணி இப்படியும் குடிக்கலாமா?
கைகளால் தண்ணிகளை மொண்டு தண்ணியை அள்ளி அப்படி தண்ணி குடிக்கலாமா? அப்புறம் எதுக்கு இந்த கப்பு அப்படின்னு அந்த கப்பை அந்த மனிதனிடத்துல அப்படியே கொடுத்துட்டு இப்போதைக்கு கையை ஒண்ணுமே இல்லாமல் தன்னுடைய சொத்தாக கருதிய அந்த இரண்டையுமே துறவரமாக விட்டுவிட்டு அதற்கு பிறகு அடுத்த ஊருக்கு கடந்து செல்வதாக ஈசா நபியை பற்றி நாம் கேள்விப்படுகின்றோம். ஈசா நபி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அத்துன்யா க மிஸ் க ஜிஸ்ர், அத்துன்யா மிஸ்லு க ஜிஸ்ர், அது ஒரு பாலத்தை போன்றே. உலகம் என்பது கடந்து செல்லக்கூடிய ஒரு பாலத்தை போன்றுதான். இந்த கரையிலே இருந்து அந்த கரைக்கு செல்லக்கூடியதுதான் உலகம். நம்ம இங்க யாராவது ஒரு ஆள் பாலத்துல நிப்பாங்களா? அல்லது பாலத்திலே போக்குவரத்தை நிப்பாட்டி கொண்டு பேசிக் கொண்டிருந்தால் கான்ஸ்டபிள்களோ அல்லது டிராபிக் போலீஸோ சும்மா விடுவாங்களா? பாலத்தில் நிற்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? பாலத்திலே நிற்பதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள். கொஞ்ச நேரம் நின்று பார்க்கலாம். ஆனால் ஒரே அடியாக அங்கே கார்களையோ வாகனத்தையோ நிறுத்தி வைத்துக் கொண்டு நாம் பேசவோ அல்லது அங்கேயே கொஞ்ச நேரத்துக்கு இருக்கவோ நம்மால் முடியாது. எப்படி பாலத்தை விரைவாக ஒரு மனிதன் கடந்து செல்வானோ அது போன்றுதான் உலகத்தினுடைய வாழ்க்கை என்று ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் சொல்லி காட்டுவதை உடைய வாழ்க்கையில நாம் ஈசா நபியினுடைய வரலாறுகள் இது மாதிரி ஏராள சம்பவம், இது மாதிரி நிறைய சம்பவம், எக்கச்சக்கமான ஈசா நபி தத்துவத்தை உலக மனிதர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய சம்பவம். அப்படிப்பட்ட ஈசா நபிட்ட போய் இந்த மக்கள் என்ன கேட்கிறாங்க? வானத்திலிருந்து உணவை இறக்கித்தாங்க. எதுவுமே வேண்டான்னு நினைச்ச ஈசா நபிட்ட போய் எங்களுக்கு வானத்தில இருந்து என்ன வரணும்? சாப்பாடு வரணும். இந்த கடைசி ரக்காயத்துல இப்போ ஹாஃப்ஸ் அவர்கள் ஓதினார்கள். இந்த சூறாவினுடைய கடைசி பக்கத்துல நூத்தி பதினொன்னு பன்னெண்டு பதினாலாவது ஆயத்துல ஈசா நபி ஒரு செய்யக்கூடிய ஒரு துவாவை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த துவாவை யாராவது ஓதினால் அவருக்கு உணவு நெருக்கடி ஏற்படாது. இன்னைக்கு ஓதிய இந்த சூரத்துல் மாயிதாவில் இருக்கக்கூடிய இந்த துவாவை, ஈசா நபி சொல்லி காட்டிய இந்த துவாவை யாராவது ஓதினால் அவருடைய உண உணவு நெருக்கடி ஏற்படாது. அவர் பட்டினியாக இருக்க மாட்டார், பஞ்சத்திலே அடிபட மாட்டார். ரப்பி அன்சில்னா அலைனா மாஇதத்தம் மினஸ்ஸமா. ஈசா நபி துவா கேட்கிறாங்க, இறைவா எங்களுக்கும் வானத்திலே இருந்து மாயிதா என்று சொல்லக்கூடிய உணவு தட்டை இறக்கித்தா. தக்கூனுனா ஈதல் அவ்வளினா வ ஆகிரினா வ ஆயத்தம் மின், அது உன்னிடத்திலே இருந்து கிடைக்கக்கூடிய அத்தாட்சியாக இருக்க வேண்டும். வானத்திலிருந்து ஒரு தட்டு வந்தா அது சாதாரண விஷயம் அல்ல, அது அற்புதம், ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தை எங்களுக்கும் ஏற்படுத்தி தாய் இறைவா. தக்கூனுனா ஆயத்தம் மின், அது உன்னிடத்திலிருந்து வந்த அத்தாட்சியாக அற்புதமாக அது எங்களுக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு மட்டும் இல்லை, இதை பார்க்கக்கூடிய முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கும் இனிமேல் கடைசியாக வரக்கூடிய மனிதர்களுக்கும் அது ஒரு அற்புதமாக ஆச்சரியமாக இருக்க வேண்டும். அது இறங்கக்கூடிய அந்த நாளை நாங்கள் பெருநாளாக திருநாளாக கொண்டாட வேண்டும் இறைவா. அப்படிப்பட்ட ஒரு நாளை எங்களுக்கு இறக்கித்தா, ஒரு உணவுத்தட்டை எங்களுக்கு இறக்கித்தா. ஒரு சுக்குனா இறைவா எங்களுக்கு ரிசுக் அளி, அந்த ஹைருர் ராசிகீன், உன்னை தவிர சிறந்த உணவளிப்பவன், உன்னை காட்டிலும் சிறந்த உணவளிப்பவன் வேறு யாருமே இல்லை என்ற ஒரு துவாவை ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் கேட்கிறாங்க. கேட்ட மாத்திரத்திலே அல்லாஹு தஆலா வானத்திலே இருந்து மாயிதாவை உணவு தட்டை இறக்கி கொடுத்ததாக இந்த திருக்குரான் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் இந்த ஆயத்தை, இந்த துவாவை இடம்பெற்றிருப்பதனால்தான் இந்த சூறாவிற்கு பெயரே சூரா அல் மாயிதா, உணவு தட்டு என்று வைத்திருக்கிறார்கள். திருக்குரானுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள், திருக்குரானை தமிழிலே, ஆங்கிலத்திலே, இன்ன பிற மொழிகளிலே மொழிபெயர்க்கக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த சூறாவிற்கு இந்த தலைப்பு தான். இந்த தலைப்பை மாற்றவே முடியாது. திருக்குரானுக்கு நூத்தி பதினாலு அத்தியாயம் இருக்கிறது. நூத்தி பதினாலு அத்தியாயத்திற்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அந்த பெயர் ஆரம்பத்திலே யார் அதை சூட்டினார்களோ அந்த பெயரை யாராலையும் மாற்றவே முடியாது. அது எந்த எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருந்தாலும் சரிதான். அப்படிப்பட்ட ஒரு அத்தியாயம் தான் சூரா அல் மாஇதா. எத்தனை பேர்கள் தமிழிலோ ஆங்கிலத்திலோ உருது மொழியிலோ ஹிந்தியிலோ டிரான்ஸ்லேட் பண்ணாலும் இந்த சூறாவிற்கு பெயர் சூரா அல் மாயிதா என்று வைப்பார்கள். இந்த துவாவை நினைவிலே கொள்ளுங்கள். சூரா மாயிதாவுடைய நூத்தி பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலாவது ஆயத்தை நீங்கள் ஓதி பாருங்கள். தினந்தோறும் இந்த துவாவை நீங்கள் உங்கள் வாழ்விலே கேட்டுக்கொண்டால் உங்களுக்கு உணவு நெருக்கடியே ஏற்படாது. உங்க பிள்ளைகளுக்கு, உங்களுடைய சந்ததிகளுக்கு உணவு நெருக்கடியே ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறாவைத்தான் இன்றைக்கு ஓதினார்கள். இதுல இந்த சூறாவில சூரா அல் மாயிதாவிலே தான் ஹாபில் காபில் என்று சொல்லக்கூடிய ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் இரண்டு பிள்ளைகளை பற்றியும் இந்த சூறாவில தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். முதல் மனிதருக்கு பிறந்த இரண்டு பிள்ளைகள் இருக்காங்களா இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே இந்தியாவுல பிறந்ததாகத்தான் வரலாறு சொல்லப்படுகிறது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்திலே, ராமநாதபுரத்திலே தான் அவர்கள் வாழ்ந்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. இன்றும் போனால் கூட அங்கே ஆபில் காபில் என்ற ஒரு தர்கா இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவங்களுடைய அடக்கஸ்தலம் அங்கே இருப்பதை. அந்த முதல் மனிதர்கள் இந்தியாவிலே பிறந்து இந்தியாவிலே தான் மரணித்தினார் மரணித்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா ஒரு பிரச்சனையினால, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதல் பிள்ளைங்க ரெண்டு பேர், ஆபில் காபில், ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா. சண்டை போட்ட உடனே தம்பி நல்லவர், அண்ணன் கொஞ்சம் கெட்டவர், கொஞ்சம் வித்தியாசமான ஆளு, அவர் தவறு செய்யக்கூடியவர். ஆனா தம்பி தக்வா உடையவர். இப்ப அண்ணன் தம்பியை பார்த்து மிரட்டுறாரு, நீ ஏதாவது என்கிட்ட நான் சொன்னதை கேட்கலன்னா உன்னை கொலை செஞ்சிருவேன். அதுக்கு தம்பி சொன்ன வார்த்தையை குர்ஆன் அழகாக சொல்கிறது, நீ என்னை கொலை செய்யலாம், நீ என்னை கொலை செய்யலாம், நீ கொலை செய்வதற்காக உன்னுடைய கைகளை என் பக்கம் நீட்டினால் என் கரங்கள் ஒருபோதும் உன்னை பார்த்து நீளவே நீளாது, என் கரம் ஒரு ஒருபோதும் உன்னை பார்த்து நீளவே நீளாது. நான் தக்குவாவால் என் கைகளை கட்டுப்படுத்திக் கொள்வேன், இறையச்சத்தால் என் கைகளை கட்டுப்படுத்திக் கொள்வேன். இன்றைக்கு நடக்கக்கூடிய போராட்டங்களும் சண்டைகளும் அவர் செய்து விட்டார், அதனால் நானும் திரும்ப செஞ்சுதான் அவனு. எத்தனை எத்தனை போராட்டங்கள். முதல் மனிதருடைய சம்பவத்தை குர்ஆன் பேசும்போது இப்படி பேசுகிறது. அண்ணன் தம்பியை பார்த்து சொன்னானா, நான் உன்னை கொலை செய்து விடுவேன். அதற்கு தம்பி இறையச்சத்தால் தக்குவாவால் சொல்ல வார்த்தை என்ன வார்த்தை? நீ என்னை அடித்தாலும் நான் உன்னை ஒருபோதும் திரும்ப அடிக்க மாட்டேன், நான் உன்னை ஒருபோதும் திரும்ப அடிக்க மாட்டேன், இரையச்சத்தால் என்னை நான் பொறுமையாளனாக ஆக்கிக் கொள்வேன் என்று சொன்ன வார்த்தை. தம்பி அவர் கொலை செஞ்சிட்டாரு, சொன்ன மாதிரியே தம்பியை கொலை செஞ்சிட்டாரு. தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு போறாரு. அடக்கம் செய்யறதுக்கு எப்படின்னு தெரியல. முதல் மனிதனுக்கு அடக்கம் செய்யக்கூடிய அந்த விஷயம் எப்படின்னு அவங்க தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க. ஒரு மனிதனை கொலை செய்தால் அந்த கொலை கொண்ட அந்த மனிதனை எப்படி மறைப்பதுன்னு தெரியல. இப்படி மறைக்கிறதுக்கு தெரியாம அவர் சுத்திக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹு தஆலா காகத்தை அனுப்பி வைத்தான். காகம், இரண்டு காகங்கள் சண்டையிடுகிறது. அதிலே ஒரு காகம் ஒரு காகத்தை கொன்றதற்கு பிறகு, சண்டையிட்டு ஒரு காகம் செத்ததற்கு பிறகு, அந்த இறந்து போன காகத்தை உயிருள்ள காகம் தன்னுடைய கால்களால் பூமியிலே மண்ணை தோண்டி அந்த மண்ணின் மண் குழியிலே இறந்து போன காகத்தை புதைப்பதை அண்ணன் பார்க்கிறார். ஓ, இப்படித்தான் செய்யணுமா? மௌத்தான மனிதரை இப்படித்தான் கபருக்குள் தோண்டி அடக்கம் செய்ய வேண்டுமா என்று முதல் மனிதனுக்கு கபரு தோண்டுவது எப்படி, கபரிலே ஒரு மனிதரை வைத்து அடக்கம் செய்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுத்தது காகம்தான் என்பதை குரானிலே இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே சூரா அல் மாயிதாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஓதி பார்த்து தமிழ்ல கூட படிச்சு பாருங்க. சூரா அல் மாயிதாவினுடைய பாதி வசனத்திற்கு மேலே இந்த கதைகளை வதுக்குர் அந்த இப்னை ஆதம், ஆதமுடைய இரு பிள்ளைகளை பற்றி நீங்க நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா கேட்டுவிட்டு ஒரு ஐந்தாறு வசனத்திலே அவர்கள் கொலை செய்ததையும் காகம் வந்து அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்ததையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்ச்சி இருக்கக்கூடிய சூறாவும் சூரா அல் மாயிதா என்பதை நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த ரமலானிலே குரானை அரபியிலே ஓதத் தெரிந்தவர்கள் அரபியிலே ஓதுவோம், அரபியிலே ஓதத் தெரியாதவர்கள் தமிழிலே தர்ஜுமாவை எடுத்தாவது வாசித்து பார்ப்போம். அவ்வப்போது உள்ள அந்த தர்ஜுமாக்களை தமிழிலே நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் குரானிலே வரலாறுகள் பேசக்கூடிய ஆயத்துகள் ஆயிரக்கணக்கான ஆயத்துகள் இருக்குது. ஆயிரம் ஆயத்து, ஆறாயிரம் ஆயத்துல ஆயிரம் ஆயத்து குரானிலே வரலாறை மட்டுமே பேசுகிறது. இது போன்று முந்தைய காலத்திலே நடந்த சம்பவங்களை பேசுகிறது. இது போன்ற சம்பவங்களை எல்லாம் நமக்கு படிக்க படிக்க ஆச்சரியமாக இருக்கும், படிக்க படிக்க ஆச்சரியமாக இருக்கும். எனவே இது போன்ற குரானை தமிழிலே எடுத்து வாசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. திருக்குரான் ஷரீஃபினுடைய கண்ணியத்தின் பரக்கத்தின் பொருட்டால், திருக்குரான் ஷரீஃபினுடைய வேத வசனத்தினுடைய மதிநுட்பத்தின் பொருட்டால் அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்விலே பரக்கத்தையும் நிஅமத்தையும் ரஹ்மத்தையும் ராஹத்தையும் நிரப்பமாக தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.